அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 21 நாட்கள் முருகனுக்கு எப்படி விரதம் இருந்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். 48 நாட்கள் ஒரு மண்டல பூஜை செய்ய முடியாதவர்கள் 21 நாட்கள் முதல்ல நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்து பாருங்க. உங்களுடைய வேண்டுதல் 21 நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து நிறைவேறும். 21 நாட்கள் எப்படி நம்ம கடைபிடிக்க வேண்டும், எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், எந்த மந்திரம் சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். 21 நாள் முருகனுக்காக நீங்கள் 21 நாள் பார்த்தீங்க அப்படின்னா காலை அல்லது மாலை நீங்கள் எப்போது நினைக்கிறீங்களோ, எப்போது ஃப்ரீயாக இருக்கிறீங்களோ அப்போது நீங்கள் பூஜை செய்துக்கோங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் நீங்கள் பூஜை அறையில் அமர்ந்து பூஜை செய்யும்போது உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு மிராக்கள் உங்களுக்கு நடக்கும். காலை பண்ணலாம் அல்லது மாலை பண்ணலாம். எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சில பேருக்கு வந்து காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஃப்ரீயாக இருக்கும், எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து மாலை நேரம் தான் ஃப்ரீயாக இருக்கும். ஏன்னா காலை வந்து அவங்களுக்கு வந்து நைட்டு தூங்க லேட்டாகும், அதனால் காலை எழுந்திரிக்கிற லேட்டாகும், அதனால் மாலை நேரம் அவங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். உங்களுக்கு எந்த நேரம் தோதுப்படுதோ அந்த நேரத்தில் நீங்கள் 21 நாட்கள் தொடர்ந்து பண்ணணும். எந்த நேரத்தில் ஆரம்பிக்கணும் அதே தினமும் அதே நேரத்தில் ஆரம்பிக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், மாலை 6 மணிக்கு நீங்கள் கரெக்டாக முருகனுக்கு பூஜை செய்ய ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா தினமும் மாலை 6 மணிக்கு 6:05க்குள்ளே நீங்கள் பூஜை செய்ய ஆரம்பிச்சிடணும். 5-10 நிமிஷம் முன்ன பின்ன ஆகுறது தவறு கிடையாது. ஆனால் அந்த நேரத்தில் வந்து ரொம்ப பவராக இருக்கும். murukan வந்து உங்களுக்காக எதிர்பார்த்துட்டு இருப்பார் அந்த நேரத்தில். அதனால தான் அந்த நேரத்தை நம்ம சரியாக 21 நாட்களும் முறையாக நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா முருகனுடைய அருளும் கிடைக்கும், உங்களுடைய வேண்டுதலும் நிறைவேறும். எப்படி வழிபாடு செய்யணும், இதற்கு என்ன பொருட்கள் தேவை அப்படின்னா முருகனுடைய படம் மட்டும் நமக்கு போதும். சிலை இருக்குன்னா சிலை வைத்து வழிபாடு செய்யலாம், வேல் இருக்குன்னா வேல் வைத்து வழிபாடு செய்யலாம். முருகனுடைய படம் எல்லோருடைய வீட்டில் கட்டாயமாக இருக்கும். அந்த படத்தை எடுத்து வச்சுக்கோங்க. முதல் நாள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த இடத்துல வைத்து பூஜை பண்ணுறீங்களோ அதே இடத்துல 21 நாட்களும் இருக்கணும் அந்த படம். இப்போ நீங்கள் செல்ஃப்லேயே வைத்து தான் பூஜை பண்ண போகிறோம், எங்கள் பூஜை அறையில் செல்ஃப் தான் இருக்குது அப்படின்னா செல்ஃப்லேயே 21 நாட்கள் வச்சுக்கோங்க. இல்லை செல்ஃபு கொஞ்சம் உயரமாக இருக்கும், நான் உட்காந்து நல்லா திருப்தியாக பூஜை பண்ணணும் விருப்பப்படுறேன் அப்படி இருப்பவர்கள் தரையில் வச்சுக்கோங்க. அதாவது மணப்பலகை போட்டு வச்சுக்கோங்க. உங்ககிட்ட மணப்பலகை இல்லை அப்படின்னா ஒரு சிவப்பு நிற துணி விரிச்சிட்டு அதற்கு மேலே வந்து சுவாமி படத்தை வைங்க. சிவப்பு நிற துணி, பச்சை நிற துணி, எந்த துணி உங்கள் கையில் நல்ல துணியாக இருக்கோ அதை நீங்கள் விரித்து அதற்கு மேலே சுவாமி படத்தை வச்சு அதற்கடுத்து நீங்கள் பூஜை பண்ணுங்கள். சிறப்பாக இருக்கும். 21 நாட்கள் அதிலே இருக்கட்டும். அந்த துணியை எடுத்து நீங்கள் நடுவில் வாஷ் பண்ணணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. 21 நாட்களும் அதே துணியில் இருக்கட்டும். மிகவும் பவராக இருக்கும் அந்த கிளாத்தில். நீங்கள் பூஜை செய்துட்டு அதுக்கப்புறம் அந்த கிளாத்தை நீங்கள் வந்து உங்கள் பீரோல்லையோ அல்லது நீங்கள் ஏதாவது ஒரு பணம் வைக்கிற இடத்துல வச்சிங்க அப்படின்னா அது நல்ல ஒரு பவராக இருக்கும். நீங்கள் அதனால் அப்படி பயன்படுத்திக்கோங்க. எந்த இடத்துல நீங்கள் பூஜை பண்ணுறீங்களோ 21 நாட்கள் சுவாமி படம் அங்கே இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா தீபம் உங்களுடைய விருப்பம். ஒரு தீபம் ஏற்றலாம் அல்லது 6 தீபம் ஏற்றலாம். சரிங்களா? ஒரு தீபம் ஏற்றுவது ஒரு அகல் விளக்கில் ஏற்றிக்கோங்க அல்லது பித்தளை விளக்கில் ஏற்றிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஓம் அப்படிங்கிற விளக்கு கூட இருக்குது பார்த்தீங்களா, அது வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அதில் கூட ஏற்றிக்கோங்க. இல்லை அப்படின்னா 6 அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. 6 அகல் விளக்கில் கூட நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். 1 அல்லது 6.
எடுத்து வச்சுக்கோங்க. சுவாமி படத்திற்கு முன்னாடி ஏற்றிக்கோங்க. ஒரு தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னா நெய் தீபமாக ஏற்றி வழிபாடு செய்து பாருங்க. அல்லது நல்லெண்ணெய், நெய் அல்லது நல்லெண்ணெய், இந்த இரண்டுக்கு மட்டும் இம்பார்ட்டன்ட் கொடுங்க. பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்து நீங்கள் வந்து வேல்மாறல் பாராயணம் பண்ணலாம், கந்தசஷ்டி கவச பாராயணம் பண்ணலாம், சண்முக கவச பாராயணம் பண்ணலாம். உங்களுக்கு என்ன விருப்பம் இருக்கோ அந்த பாடல்களை தினமும் 21 நாட்கள் அதே பாராயணம் பண்ணணும். இப்போ வேல்மாறல் படிக்கிறீங்க அப்படின்னா வேல்மாறலை 21 நாட்கள் வழிபாடு செய்யுங்க, பாடல் பாடி வழிபாடு செய்யுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கந்தசஷ்டி கவச பாராயணம் பண்ணுறீங்கன்னா கந்தசஷ்டி கவசம் 21 நாட்கள் சொல்லி பாராயணம் பண்ணி வழிபாடு செய்யுங்க. இப்போ இல்லை ஓம் சரவண பவாயா நமக அந்த மந்திரத்தை மட்டும் தான் நான் சொல்ல போகிறேன் அப்படின்னா தினமும் ஓ சரவண பவாய நமக 108 முறை 108 முறை சொல்லி தினமும் நீங்கள் அதை சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. அர்ச்சனை பண்ணி கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா அந்த நாமத்தை மட்டும் கூட சொல்லலாம். இல்லை நான் வந்து முருகனுடைய 108 போற்றிகள் சொல்லி அர்ச்சனை பண்ணி வழிபாடு செய்ய போகிறேன் அப்படின்னா அதை நீங்கள் தினமும் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. நீங்கள் எந்த மந்திரத்தை சொல்கிறீங்களோ முதலாவது நாள் அதே 21 நாட்கள் கட்டாயமாக படிக்க வேணும். இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் கந்த சஷ்டி கவசம் படித்து நீங்கள் பாராயணம் பண்ணி வழிபாடு செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அடுத்து ப்ளஸ் மற்ற குமரஸ்தவம் இருக்கின்றது, மற்ற கந்தர் அனுபூதி இருக்குது, மற்ற இது சேர்ந்து பாடலாமான்னா தாராளமாக பாடலாம். நமக்கு வந்து நேரத்தை பொறுத்து இருக்குது. இப்போ நீங்கள் கந்த சஷ்டி கவச, சண்முக கவசம் அல்லது வேல்மரல் இது படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. தொடர்ந்து 21 நாட்கள் அதான் படிக்கணும். படிச்சுட்டு மற்ற இதை நீங்கள் ப்ளஸ் ஆட் பண்ணிக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் கட்டாயமாக 21 நாள் நீங்கள் ஏதாவது ஒன்று படிக்கணும். ஒன்று கந்த சஷ்டி கவசம் படிக்கணும், இல்லை வேல்மாறல் படிக்கணும். படித்து நீங்கள் வந்து வழிபாடு செய்யணும். மிக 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 சக்தி வாய்ந்த வழிபாடு இந்த 21 நாட்கள். நீங்கள் என்ன கேட்டாலும் நடக்கும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கும், முருகனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா எப்படி நீங்கள் வழிபாடு செய்யணும் அப்படின்னா காலையில் எழுந்து குளிச்சுட்டு முருகனுக்கு தீபம் ஏற்றிட்டு விரதம் இருக்க ஆரம்பிச்சிடணும். சுவாமிக்கு வந்து பால் ஏதாவது நைவேத்தியம் வைத்து அந்த பாலை பிரசாதமாக சாப்பிட்டு நீங்கள் வந்து விரதம் இருக்க ஆரம்பிச்சிடணும். பால் பழங்கள் எடுத்துக்கோங்க. மதிய உணவு சாப்பிடுங்க. இந்த 21 நாட்கள் அப்படின்னா கொஞ்சம் சாப்பிடுங்க. ஏதாவது ஒரு வேளை வேணால் பட்டினியாக இருங்க. ஆனால் நீங்கள் கட்டாயமாக 2 வேளை சாப்பிடுங்க. 21 நாட்கள் அப்படிங்கிறப்ப நமக்கு தெம்பு கட்டாயமாக வேண்டும். ஆனால் 2 வேளையாவது உணவு நீங்கள் எடுத்துக்கோங்க. பால் பழங்கள் சாப்பிடுங்க. இல்லை பூஜை மட்டும் செய்யணும் விருப்பப்படுறவங்க பூஜை மட்டும் செய்துக்கோங்க. பூஜை செய்தாலே போதுங்க. 21 நாட்கள் அப்படிங்கிறப்ப நம்ம பூஜை செய்தாலே போதும். காலையில் ஒரு விளக்கேற்றி வைத்துட்டு மாலை நம்ம சுவாமிக்கு வந்து பூஜை செஞ்சாலே போதும். சுவாமியோட அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். விரதம் இருக்கணும் விருப்பப்படுறவங்க நீங்கள் தாராளமாக விரதம் இருந்து கொள்ளலாம். ரொம்ப பட்டினியாக இருக்காதீங்க. நல்லா தண்ணீர் குடிங்க. பால் பழங்கள் எடுத்துக்கோங்க. இடியாப்பம், இட்லி இந்த மாதிரி சாப்பிடுங்க. சாதம், பருப்பு, சாம்பார் இந்த மாதிரி வைத்து சாப்பிடுங்க. நான்வெஜ் 21 நாட்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. நீங்கள் தயவுசெய்து சாப்பிடாதீங்க. வந்து பூஜை பண்ணுறவங்க கட்டாயமாக சாப்பிடாம பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இப்போ நீங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த நாள் கட்டாயிரும். அதனால வந்து நீங்கள் நான்வெஜ் சாப்பிடாம 21 நாட்கள் தொடர்ந்து பண்ணி பாருங்கள். ஒரு நாள் கூட விடாமல் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது அவசரம், நீங்கள் எங்கேயாவது ஊர் கிளம்புறீங்க அப்படின்னா மட்டும் அந்த நாளை ஸ்கிப் பண்ணுங்கள். மற்றபடி நீங்கள் 21 நாட்களை ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாமல் ஆரம்பித்து நீங்கள் கரெக்டாக முடிங்க. இதில் வந்து பீரியட்ஸ் ஆகிடும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது புரியுது. நீங்கள் வந்து எப்போ உங்களுக்கு மாதவிடாய் முடியுதோ அதற்கடுத்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நமக்கு வந்து மந்த்லி பார்த்தீங்கன்னா 30 நாளுக்கு ஒருக்க தானே பீரியட்ஸ் வரும். அந்த சர்க்கிள் பார்த்தீங்கன்னா 5 நாள் முடிஞ்ச பிறகு 6வது நாள் நமக்கு பீரியட்ஸ் ஆகி 5 நாள் முடிஞ்ச பிறகு 6வது நாள் அப்படியே நீங்கள் முருகனுடைய பூஜையை நீங்கள் செய்ய ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா 21 நாள் சரியாக கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. அதற்கப்புறம் 2 நாள் கழிச்சு தான் உங்களுக்கு பீரியட்ஸே வரும். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணுங்கள். 21 நாட்கள் விடாமல் பூஜை பண்ணும்போது இன்னமும் உங்களுக்கு கூடுதல் பலன் கிடைக்கும். ஏன்னா அந்த மந்திரங்கள் நம்ம சொல்ல சொல்ல, கவசம் படிக்க படிக்க, அந்த வேல்மாறல் எல்லாம் பாராயணம் பண்ண பண்ண நம்மளுடைய இல்லமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்ததாக மாறிடும். ஒரு தெய்வ கடாட்சமாக இருக்கும். ரொம்ப பவராக இருக்கும். நம்மளுடைய இல்லமே பவராக இருக்கும். தெய்வத்தோட அருள் பரிபூர்ணமாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அதற்கு சக்தி இருக்குது. நம்ம வந்து கந்தசஷ்டி கவசம் படிக்க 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 நம்ம வீடே பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசிட்டிவாக மாறும். நல்லா சத்தமாக படிங்க. அப்படியே கட கட கடன்னு வாசிக்காதீங்க. நல்ல சவுண்டாக நிதானமாக நிறுத்தி அழகாக படித்து பாருங்கமே, murukan அப்படியே உங்களை ரசித்து நீங்கள் பாடுறதெல்லாம் கேட்பார். கட கடன்னு படிச்சிங்கன்னா அதில் ஒத்த பலன் கிடையாது. எல்லோரும் எனக்கு வேலை இருக்குது அப்படிங்கிறதுக்காக அந்த 5 நிமிஷத்தில் அந்த சஷ்டி கவசத்தை முடிச்சிடணும் அப்படின்ட்டு கடகடன்னு வாசிக்கிறாங்க. அந்த மாதிரி வாசிக்கக்கூடாது. நிதானமாக பொறுமையாக படிக்கணும். நீங்கள் வந்து கந்தசஷ்டி கவசம் படிக்கிறதுக்கு 20 நிமிடம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் நல்லா படிக்கிறீங்கன்னு அர்த்தம். 5 நிமிஷம் 7 நிமிஷத்தில் முடிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கடகடகடன்னு வேகமா ஸ்பீடாக படிக்கிறீங்கன்னு அப்படி அர்த்தம். ஏன்னா இதுக்கு வந்து நீங்கள் நல்லா பாடலாக பாடுனீங்கன்னா 20 to 25 நிமிஷம் ஆகும். பொறுமையாக படித்தாலும் 20 to 15 நிமிஷம் ஆகும். கொஞ்சம் ஸ்பீடாக படிச்சிங்கன்னா 5 நிமிஷம் இல்லைன்னா 7 நிமிஷம் தான். ஸ்பீடாக படிக்க வேண்டாம், ஸ்லோவாக படிங்க. பாடலாக படிக்கிறவங்க பாடலாக படிங்க. வாசிக்கிறோன்னு நினைக்கிறவங்க ஸ்லோவாக வாசிங்க. கடகடகடன்னு படிச்சிங்க அப்படின்னா அது வந்து சுவாமிக்கும் புரியாது, உங்களுக்கும் புரியாது. நீங்கள் என்ன படிக்கிறீங்கன்னு யாராவது கேட்டாங்கன்னா அவங்களுக்கும் புரியாது. நீங்கள் படிக்கிற பாடலில் சுவாமியே மயங்கணும், அந்த அளவுக்கு நீங்கள் படிக்கணும். அப்படின்னா மட்டும்தான் நமக்கு அந்த பூஜைக்கான பலனே பயங்கரமாக நமக்கு கிடைக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த 21 நாட்களுக்குள்ளேயே நமக்கு கிடைச்சிரும். ரொம்ப பவராக இருக்கும். நம்ம வந்து பாடலாக பாடுனா சுவாமி வந்து ரொம்ப ரசிப்பாங்க. முருகனுக்கு வந்து பாடலாக புகழ்ந்து புகழ்ந்து பாடுவது ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறது கதைகளே இருக்கின்றது. அதனால வந்து நம்ம பாடலாக பாடுங்க. அது எந்த பாடலாக இருக்கலாம், சண்முக கவசமாக இருக்கலாம், வேல்மரலாக இருக்கலாம், அல்லது சஷ்டி கவசமாக இருக்கலாம். சஷ்டி கவசம்னா எல்லாருக்கும் அது ஈஸியாக இருக்கும். நமக்கு வந்து தினமும் அதை கேட்டு கேட்டு நமக்கு அந்த பாடலாக படிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் நீங்கள் அது கூட படிங்க. எது படித்தாலும் 21 நாட்கள் தொடர்ந்து படிக்கணும். நான்வெஜ் வந்து பழங்காமல் இருப்பது நல்லது. அதற்கப்புறம் வந்து உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லோரும் கேட்பாங்களே அப்படின்னு நீங்கள் அடுத்த கொஸ்டின் கேட்பீங்க. அது அவங்களுக்கு சமைச்சு கொடுக்கணும், நீங்கள் சமைச்சு கொடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் மட்டும் சாப்பிடாம பூஜை பண்ணுங்க, ரொம்ப நல்லது. இப்போ ஞாயிற்றுக்கிழமை வந்து சமைச்சு வச்சுருக்கிறீங்க, ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் பூஜை பண்ணலாமான்னு நீங்கள் கட்டாயமாக கேட்பீங்க. தாராளமாக நீங்கள் சாப்பிடலைன்னா பண்ணுங்க, இல்லைன்னா பண்ண வேண்டாம், அந்த ஒரு நாளை ஸ்கிப் பண்ணிடுங்க. ஆனால் சாப்பிடாமல் இருந்தாலும் நம்மளும் குளிக்கணும். ஏன்னா நீங்கள் வந்து தொட்டிருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த நான்வெஜ் நீங்கள் எப்படி இருந்தாலும் தொட்டிருப்பீங்க இல்லையா? அதனால் தலைக்கு குளிச்சிருங்க. உங்களுக்கு முடிஞ்சது அப்படின்னா வீடை நல்லா க்ளீன் பண்ணி விட்டுருங்க. வீடை துடைக்கிறது ரொம்ப நல்லது. நான்வெஜ் சமைச்சோம் அப்படின்னா வீடை துடைக்கணும். அந்த வாசனை நம்ம வீட்டில் இருக்கக்கூடாது. நான்வெஜ் வாசனை இருக்கக்கூடாது நம்ம பூஜை பண்ணும்போது. நீங்கள் சாப்பிடாமல் இருந்தால் மட்டும்தான் பூஜை பண்ண முடியும். ஒருவேளை நீங்கள் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த நாளை விட்டுருங்க. அதுக்கடுத்து மறுநாள் நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள்.
மோஸ்ட்லி 90% வந்து நீங்கள் விடாமல் 21 நாட்கள் நீங்கள் சரியாக பண்ணீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் ஒரு ஒரு நாளாக வார வாரம் ஒவ்வொரு நாளாக விட்டீங்க அப்படின்னா அதற்கேற்ற பலன் கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து என்னோட ஸ்மால் அட்வைஸ் வந்து நீங்கள் வந்து விடாமல் 21 நாட்கள் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் பீரியட்ஸ் முடிஞ்ச பிறகு பண்ணுங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா 21 நாட்கள் நம்ம எந்த ஒரு செயலும் செஞ்சாலும் ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஏன்னா அந்த பிரபஞ்சமே நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது இருக்கின்றது. எது கேட்டாலும் கொடுக்கும் அப்படிங்கிறது இருக்கின்றது. அதனால் அந்த 21 நாட்கள் நம்ம எந்த ஒரு நல்ல காரியம் செய்தாலும் சரி, நம்ம சீக்கிரமாக எழும்பணும் அப்படிங்கிறது பழக்கமே அந்த 21 நாட்கள் கண்டினியூ பண்ணால் அதே நமக்கு நல்ல பழக்கமாக மாறும். அதனால் நீங்கள் எதுவுமே 21 நாட்கள் தொடர்ந்து பண்ணும்போது உங்களுக்கு இன்னமும் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் ரிசல்ட் தான் உங்களுக்கு கொடுக்கும். அதனால் நீங்கள் 21 நாட்கள் முடிந்த அளவு விடாமல் பண்ண பாருங்கள். இல்லை என் சுச்சுவேஷன் அப்படி இருக்குது அப்படின்னா அது உங்களுடைய விருப்பம், அதுவும் எந்த தவறும் கிடையாது. murukan வந்து அதுக்காக கோச்சிக்கப்படுறது கிடையாது. உங்களுக்கு எப்போ முடியுதோ அப்போ நீங்கள் தாராளமாக பூஜை செய்துக்கலாம். ஒரு நாள் ஸ்கிப் பண்ணி தான் ஆகணும், எனக்கு வேறு வழி இல்லைன்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிவிட்டு மறுநாள் பண்ணிக்கோங்க. அதே போல் பீரியட்ஸ் நடுவில் ஆயிடுச்சு அப்படின்னா கூட அந்த 5 நாளை விட்டுட்டு அதற்கடுத்த நாள் தான் நீங்கள் வந்து கண்டினியூ பண்ண முடியும். பெஸ்ட்டு ரிசல்ட் முடிந்த பிறகு நீங்கள் பண்ணுங்கள். இல்லை நான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன், ஊடால வந்தால் நான் அதை ஸ்கிப் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற விருப்பம் இருக்கிறவங்க தாராளமாக ஸ்கிப் பண்ணிவிட்டு அந்த 5 நாளை விட்டுட்டு அதுக்கடுத்து நீங்கள் பண்ணிக்கிடலாம். 21 நாட்கள் கட்டாயமாக நீங்கள் பண்ண வேண்டும். நீங்கள் காப்பு கட்டணும்னு அவசியம் இல்லை, சும்மா பூஜை மட்டும் நீங்கள் செய்தால் போதும். மற்றபடி உங்களுக்கு எந்த தடங்களும் இல்லை, நீங்கள் வாட்டில் எப்பயும் போல் இருந்து கொள்ளலாம். அடுத்த கேள்வி கேட்பீங்க, 21 நாட்கள் நம்ம பூஜை விரதம் இருந்தோம் அப்படின்னா கணவன் மனைவி ஒன்று சேரலாமான்னு கேட்பீங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் எப்பயும் போல் இருந்துக்கோங்க. நீங்கள் எப்போ வந்து ஒன்றா இருக்கிறீங்களோ மறுநாள் வந்து தலைக்கு குளிச்சுட்டு பூஜை அறைக்குள்ளே போங்க, அதுவே போதும். நான்வெஜ் வந்து சாப்பிட்றது எதற்காக அவாய்ட் பண்ணணும்னு சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம வந்து இந்த நான்வெஜ்ஜுங்கிறது ஒரு உயிரைத்தான் நம்ம சாப்பிட்றோம். அது நமக்கு பழக்கம் இருக்குது, நம்ம சாப்பிட்றோம். கோழியோ அல்லது மட்டனோ ஏதோ ஒன்று சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அது வந்து நமக்கு பழக்கம் சாப்பிட்றோம். அது வந்து ஒரு உயிரைத்தானே நம்ம சாப்பிட்றோம். அந்த உயிர் நம்ம உடம்புக்குள்ளே இருந்துக்கிட்டே தானே இருக்கும். அதனால அந்த நாளை வந்து ஸ்கிப் பண்ணணும் அப்படிங்கிறது சொல்கிறோம். அதனால தான் சாப்பிடாம பூஜை பண்ணுங்கன்னு சொல்கிறோம். கேட்டது கேட்டபடி நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா ஒரு சில வழிமுறைகள் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கட்டாயமாக கிடைக்கும். காலை மாலை இருவேளையுமே முருகனுக்கு விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். அல்லது பூஜையை நீங்கள் எப்போ பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ வழிபாடு செய்யலாம். விரதம் இருக்க முடியும் அப்படின்னு நினைப்பவங்க விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. பூஜையை மட்டும் தான் செய்ய முடியும் அப்படின்னா தொடர்ந்து 21 நாட்கள் சுவாமிக்குன்னு ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். மிக மிக நல்ல பலன் கிடைக்கும். 21 நாட்கள் பூஜை செய்துட்டு உங்களுக்கு என்ன வேண்டுதல் நடந்தாலும் அதை நீங்கள் வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். இதே பதிவில் வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். எல்லோருக்குமே அடுத்தடுத்து பார்க்குற எல்லாருக்குமே வந்து பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா 21 நாட்கள் பூஜைக்கு வந்து கந்த சஷ்டி கவசமாக வேல்மாறலோ படித்தாலே சூப்பராக தான் இருக்குது. ஏன்னா நானும் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், அதனால தான் நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன். ஸோ அந்த பூஜை பண்ணுறதுனால நமக்கு ரொம்ப நல்ல பலன் கிடைக்குது, கிடைக்காமலாம் இல்லை. நீங்கள் ஒரு நாள் பூஜை பண்ணாலும் பலன் கிடைக்குது, ஒரு வாரம் பூஜை பண்ணாலும் பலன் கிடைக்குது, 21 நாட்கள் பூஜை பண்ணாலும் பலன் கிடைக்குது, வெறும் 6 நாட்கள் பூஜை பண்ணாலும் பலன் கிடைக்குது. அதனால நம்பிக்கையுடன் பூஜை பண்ணுங்க. உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதலை 21 நாட்களும் அந்த ஒத்த வேண்டுதலை மட்டும் வச்சுக்கோங்க. தினமும் ஒவ்வொன்றா வேண்டிக்காதீங்க. இப்போ உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும்னு வச்சுக்கோங்க, 21 நாட்களும் எனக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும் மட்டும் மட்டும் நீங்கள் சுவாமிகிட்ட கேளுங்க. அதே போல் திருமணம், அதே போல் நல்ல வேலை, ப்ரொமோஷன், உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதே 21 நாட்களும் சுவாமி மந்திரத்தை சொல்லிட்டு சுவாமிகிட்ட வந்து வேண்டிக்கோங்க.
கேளுங்க, நிச்சயமாக அவங்க கொடுப்பாங்க. எந்த ஒரு பூஜை செய்வதுக்கு முன்னாடி விநாயகரை மனசில் நினச்சிட்டு ஓம் விநாயகரே போற்றி அப்படிங்கிற அந்த நாமத்தை சொல்லிட்டு உங்கள் குலசாமி பேரையும் சொல்லிட்டு பூஜை ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வெற்றியாக முடியும். அந்த பூஜையை சீக்கிரமாக வேண்டுதல் நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல் தெரிந்துக்கலாம்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.